குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப கிராண்டாக எல்லாம் சிவன் ராத்திரி, மயான கொள்ளை எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து இன்றைக்கு வெள்ளிக்கிழமை, அம்மனுக்குரிய நாள். ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் ஒரே வேலை, அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ். 28/2025 பிப்ரவரி மாதம் வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் 16ஆம் நாள், மாசி 16ஆம் நாள், அமாவாசை திதி வந்து காலைல 7 வரைக்குமே, 7:30 வரைக்குமே அமாவாசை திதி தான். அதற்கு பிறகு பிரதமை திதி, சதய நட்சத்திரம், தியாஜிதம், சித்தயோகம், இஷ்டிகாலம், கரிநாள், வேதாரண்யம் சிவபெருமாள் பவனி, ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் புறப்பாடு, கோச்செங்கட் சோழ நாயனார் குரு பூஜை, கஸ்தூரிபாய் நினைவு நாள். இன்றைக்கி வந்து கஸ்தூரிபாய் நினைவு நாள். சூரிய உதயம் வந்து 6:29. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் 1 இல்லை, ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி சூரியன், மீனத்தில் ராகு புதன் சுக்கிரன். ஒருபோதும் வறுமையை பற்றி சிந்திக்காதீர்கள். ஒருபோதும் வறுமையை பற்றி சிந்திக்காதீர்கள். வெற்றியை பற்றியே சிந்தியுங்கள். கடவுள் வந்து துணை இருப்பாருன்னு சொல்கிறாங்க. ஓகே, காலை 9:30 to 10:30 நல்ல நேரம். மாலை 4:30 to 5:30. Gowri நல்ல நேரம் 12:30 to 1:30. மாலை 6:30 to 7:30. திதி வந்து பிரதமை திதி. இன்றைக்கி வந்து பரிகாரம் வெள்ளம். ராகுகாலம் 10:30 to 12. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை 10:30 to 12 Rahu காலம். குளிகன் வந்து 7:30 to 9. யமகண்டம் 3 to 4:30. சந்திராஷ்டமம் ஆயில்ய நட்சத்திரத்துக்கும் மக நட்சத்திரத்துக்கும் இன்றைக்கு வந்து சந்திராஷ்டமம். நான் கோவிலுக்கு போகலைங்க ஃப்ரெண்ட்ஸ், வீட்டை சுத்தம் பண்ணிக்கிட்டே தான் இருந்தேன். ஆயில்ய நட்சத்திரத்துக்கும் மக நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம். இன்றைய ராசி பலன்: மேசம் தாமதம், ரிஷபம் ஆதரவு, மிதுனம் பாராட்டு, கடகம் மேன்மை, சிம்மம் புகழ், கன்னி பணிவு, துலாம் வெற்றி, விருச்சிகம் செலவு, தனுசு பயம், மகரம் கவலை, கும்பம் லாபம், மீனம் ஆதாயம். நாளைக்கு வந்து 1/3/2025 புதன், அதாவது மார்ச் 1ஆம் தேதி நாளை துதியை திதி. நாளை விசேஷம் வந்து 1/3 மாத பிறப்பு. சொர்க்கத்தை நன்கு வேண்டுமென்றால் சில நிமிடங்களாவது நாம் நரக வேதனையை அனுபவிக்க வேண்டும்.
நாளைக்கு வந்து சந்திர தரிசனம். நம்ம வந்து எப்பொழுதுமே சொல்கிறது தான், தமிழ் மாத பிறப்பாக இருந்தாலும் சரி, ஆங்கில மாத பிறப்பாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து தமிழ் மாத பிறப்பாக இருந்தாலும் சரி, ஆங்கில மாத பிறப்பாக இருந்தாலும் சரி, நம்ம ஃபஸ்ட்டு பூ, அரிசி, பருப்பு, கல்லுப்பு, மஞ்சள் இதெல்லாம் நம்ம ஃபஸ்ட்டு வாங்கணும், வாங்குவோம். அப்படி இல்லைன்னா சமையல் கட்டில் நம்ம இருக்கிற பொருள் எடுத்து சாமிக்கிட்ட வச்சு இது பண்ணுங்கள். பால் நம்ம எப்போவுமே டெய்லி பால் வாங்குவோம், அதெல்லாம் சாமிக்கிட்ட வச்சு நெய்வேத்தியம் பண்ணுங்கள். வந்து அரிசி, பருப்பு, கல்லுப்பு, மஞ்சள், பூ, தண்ணி எப்பொழுதும் வச்சுருங்க. தண்ணி, பால் இதெல்லாம் சாமிக்கிட்ட வச்சு நிவேத்தியம் பண்ணுங்கள். நாளைக்கு 1/3 ஆங்கில மாத பிறப்பு. இந்த மாதம் 28 8 நாள் தான் பிப்ரவரி மாதம். 1/3 மார்ச் மாதம். மார்ச் மாதம் சனிக்கிழமை பிறக்குது. ரொம்ப ரொம்ப நல்லது தான். நம்ம இதை வந்து இதை கட்டாயம் நீங்கள் செய்யுங்க. ஏதாவது ஒரு தோள்பட்டை வலி குணமாக ஆப்பிள் சீடர் வினிகர் சிறந்ததாக விளங்குகிறது. தோள்பட்டை வலி ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு நெல்லிக்காய் அது நம்ம இப்போ சொல்லிட்டோம். மருதம் பட்டை பொடி, கடல் அழிஞ்சில் பட்டை இரண்டையும் சம அளவு எடுத்து அரைத்து 2 கிராம் அளவு எடுத்து 3 வேளை உணவுக்கு பின் சாப்பிட்டு வந்தால் சர்க்கரை நோய் குணமாகும். சர்க்கரை நோய் குணமாகறதுக்கு வந்து பாவக்காய் சாறு, திரிபலா சூரணம்னு நாட்டு மருந்து கடையில் விற்கிது, அதை வந்து சாப்பிடணும்னு சொல்கிறாங்க. அதற்கு பிறகு அரிசி சாதம் கம்மியாக சாப்பிட்டு காய் வந்து இவ்வளோ இவ்வளோ சாப்பிடணும். காய் பொரியல் காய் வச்சு வச்சு சாப்பிடணும். கோதுமை, ஆரியம் இதெல்லாம் சாப்பிடணும். திரிபலா சூரணம் இருக்குது. இதுதான் சர்க்கரை நோய்க்கு ஒரு இது தீர்வு. உணவில் நீங்கள் எடுத்துக்கோங்க. நிறைய மாத்திரை குடிக்காதீங்க, வயிறு புண்ணாயிரும். அதை வந்து மாத்திரை கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கோங்க. உணவுலேயே நீங்கள் வந்து அதை சரி பண்ண பாருங்கள். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் மரம்பயிரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனும். இன்னைக்கு நாளைக்கு வந்து மார்ச் மாசி கார்த்திகை மார்கழி தை மாசி மாசி மார்ச் 1ஆம் தேதி சனிக்கிழமை.
17 கரிநாள் சந்திர தரிசனம் செய்வது நல்லது. இன்றைக்கி வந்து கரிநாள் பால்குண கந்தம் இஷ்டி கவலை பரமேஸ்வரி குரு ஆராதனை சிறிய திருவடி. நாளை தான் வந்து 17 கரிநாள். நாளான்றைக்கு சுப முகூர்த்த நாள். அன்றைக்கு வந்து நம்ம வெள்ளிக்கிழமை 10:30 to 12 Rahu காலம். எப்பொழுதுமே ஞாயிற்றுக்கிழமை வந்து 4:30 to 6, வெள்ளிக்கிழமை 10:30 to 12 நம்ம செய்வோம். துர்க்கை அம்மனை நினைத்து வந்து என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா தெய்வமுமே ஒன்று தான். ஏதோ இது பண்ணிகிட்ருக்குறோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன், நல்ல தகவலை தரேன். அதே மாதிரி மருத்துவ குறிப்புகள் ஏதோ ஒன்று நான் கொடுக்குறேன். அதே மாதிரி என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. என்ன தவறுன்னு செய்கிறோன்னு தெரியல. நம்ம வந்து ரொம்ப வியூஸ் கம்மியாக போயிட்டுருக்குது. நம்ம மானிட்டைஸ் ஆகுமா ஆக மாட்டோமான்னு தெரியல. எளிய முறையில் எண் கணிதம், நியூமராலஜி எண் கணிதம், அதாவது உபயோகிக்கும் விதம். 7 தான் ஆகுது. சுவாமி விவேகானந்தரின் பொன்மொழிகள். இதயம் தூய்மை ஆனால் அந்த இதயத்தில் கடவுளின் மீது அன்பு பிறக்கும். அன்பின் சக்தியானது வெறுப்பு எனும் சக்தியினை காட்டிலும் அளவற்ற பங்கு அதிக வீரியம் உடையது. நமக்கு நாமே உதவி புரிந்து கொள்ளாவிட்டால் நமக்கு உதவ வேறு யாரும் இல்லை. ஆனால் யாரும் உதவி செய்ய மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த காலத்தில் என்ன தெரியுமா பண்ணுறாங்க? உதவி காசு பணம் உதவிங்கிறத கொண்டு போய் வேறு யார்கிட்டையோ செய்கிறாங்க. உழைப்பை வந்து ஒருத்தர்கிட்ட வாங்குறாங்க. உழைப்பை யார்கிட்ட வாங்குறீங்களோ அவங்களுக்கு செய்யுங்க உதவி. உழைப்பை ஒருத்தர்கிட்ட வாங்குறதும் உதவி போய் இன்னொருத்தருக்கு செய்கிறதும் காசு பணம் எல்லாமே இந்த காலம் நல்லதுக்கு காலமே கலிகாலம் அப்படி தான் நடக்கும் போல் இருக்குது. நமக்கு என்னன்னு புரியலைங்க. ஹயக்ரீவர் வழிபாடு, ஹனுமன் சாலிசா, 12 திருமுறைகளின் தொகுப்பு. அடுத்த பண்டிகை நமக்கு என்ன வருது? காசு இல்லை. எந்த பண்டிகை கொண்டாடுறதுக்கும் காசு வேணும் இல்லை.
நடராஜர் அபிஷேகம் வந்துங்க ஃப்ரெண்ட்ஸ் மார்ச் 12ஆம் தேதி, மாசி 28ஆம் தேதி. மார்ச் 12ஆம் தேதி வந்து நடராஜர் அபிஷேகம், சுபமுகூர்த்த நாள், காமதகனம், ஸ்மார்த்த மாத நரசிம்ம சதுர்த்தி, அன்றைக்கே மாசி மகமும் வருது. இதுதான் இன்னும் என்னன்னு புரியலைங்க. ஏதாவது நமக்கு காலபைரவர் வழிபாடு, தினம் ஒரு திருமந்திரம், இன்னைக்கு அம்மன் பாடல், ஏதாவது ஒரு அம்மன் பாட்டு சொல்லலாமா? திருவிளக்கு ஏற்றி வைத்தேன். கமலமலர் உறைபவளே மலரிதழ் விழியாளே மாதவன் துணையாக மார்பில் உறை ஓவியமே ஏழைக்குள் முதல்வனாய் எளிமையுடன் வாழ்வோம் வாழுகின்றோம் ஏழையை காத்து என்றும் இனிய வாழ்வினை நீ அளிப்பாய். தேவ சுரூபிணியை மூவுலகம் தொழும் நாத சுரூபிணியை நாள்தோறும் வணங்கி ஸ்வர்ணமாரி பொழியும் ஸ்ரீதேவி மந்திரத்தை சொல்பவருக்கு திருமகள் திருவருள் புரியும். அப்புறம் வந்துங்க ஃப்ரெண்ட்ஸ் என்ன, இன்றைக்கி எங்கள் வீட்டில் எல்லாம் பழைய சாப்பாடு, தோசை மாவு இருந்தது. அதுதான் வீட்டை சுத்தம் பண்ணிக்கிட்டு பழைய சாதம் சாப்பிட்டோம். அடை தோசை மாவு ரெண்டு சாப்பிட்டோம். தோசை மாவு இருக்குது. அப்புறமா தான் ஏதாவது ஒன்று செய்யணும். சாதம் போய் இனிமேல் தான் ஃப்ரெண்ட்ஸ் வைக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ண லேட் ஆகிடுச்சு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சாயங்காலம் தான் ஃப்ரெண்ட்ஸ் கோயிலுக்கு போகணும். ரொம்ப டயர்டாக இருக்குது. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் இது பண்ணணும். அரிசி ஊற வச்சு கொஞ்சம் சாதம் சாப்பிட்டா பரவாயில்ல. ஓகே. அடுத்து.